ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
ஆவிக்குரிய பிறப்பு. தேவனால் அனுப்பப்பட்டவன் மோசே. தேவனுடைய வார்த்தைகளை நேரடியாக கேட்டு ஜனங்களுக்கு சொன்னவன் அவன். ஆனால் தேவனுடைய ஜனங்கள் என்ற பெயரினை பெற்றவர்களில் வெகு சிலர் மட்டுமே அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார்கள். தேவனிடமிருந்து புறப்பட்டு வந்தவர் இயேசு. தேவனிடம் கேட்டவைகளை மட்டுமே உலகத்திற்கு சொன்னவர் அவர். ஆனாலும் ஆபிரகாமின் சந்ததி என்று பெயர் பெற்ற எல்லாருடைய இதயங்களும் அதை ஏற்கவில்லை. எல்லாருடைய இதயங்களும் தேவனுடைய வார்த்தைக்கு இசைந்து விடவில்லை. ஆம், தேவனால் அனுப்பப்பட்டவர் பேசினாலும் தேவனால் உண்டானவர்கள் மட்டுமே செவி கொடுத்து சேர்வார்கள். ஆவிக்குரியவர்கள் என்ற பெயரை பெற்றாலும் எல்லோரும் ஆவியினால் பிறந்தவர்கள் அல்ல. தேவனுடைய வார்த்தைகளை தாகத்தோடு கேட்பதையும் ஆர்வத்தோடு அதற்கேற்ப செயல்படுவதையும் வைத்தே ஆவிக்குரியவர்கள் யார் என்பதை தெளிவுபடுத்த முடியும். உண்மையாக இயேசுவின் மூலம் ஆவியினால் பிறந்தவர்களுக்கு மட்டுமே தேவனுடைய வார்த்தைகள் இறை ஆகாரமாக செயல்பட்டு ஆவிக்கேற்ற ஆரோக்கியத்தை கொடுக்கும். மற்றவர்களுக்கு அவைகள் சிந்தனை நிலையில் பரவசம் அளித்தாலும் வாழ்க்கையில் பரிசுத்தத்தை உருவாக்காது. ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகம் பெற்றேன், அந்நிய பாஷை பேசுகிறேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் வேத வார்த்தைகளை கேட்பது போல வாழ்க்கையை மாற்றுகின்ற ஆர்வம் இல்லையா? வேத வசனங்களை எவ்வளவோ கேட்டும் அதற்கேற்ற நற்குணசாலிகளாக மாறிக்கொண்டே இருக்கவில்லையா? அப்படியானால் அவர்கள் தேவனால் உண்டானவர்கள் அல்ல, புதிய சிருஷ்டியாக மாறியவர்கள் அல்ல. அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு தேவனை நோக்கி கெஞ்ச வேண்டியது அவசியம். தேவன் தம்முடைய வார்த்தைகளை பாரபட்சமின்றி வழங்குகிறார். ஆயினும் அதனால் எல்லோரும் பயன்படுவதில்லை. சிலருடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் தேவ வார்த்தைகளை கேட்டாலும் அது கற்பாறையின் மேல் விழுந்த விதைகளாக எந்த பிரயோஜனத்தையும் ஏற்படுத்தாமல் போய்விடுகிறது. மறுபடியும் பிறத்தலாகிய ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றவர்களின் இருதயம்தான் தேவனால் தரப்பட்ட புது இருதயமாக இருக்க முடியும். அந்த இருதயம்தான் தேவ வசனத்தை கேட்கத்தக்க ஆவிக்குரிய பக்குவமுடையதாக இருக்க முடியும். சிந்தனைக்கு வேத வசனங்களை சுவரில் எழுதினால் வீடு அழகு பெறும். இதயத்தில் எழுதினால்தான் வாழ்க்கை அழகு பெறும். வேத வசனங்களை சுவரில் எழுதினால் வீடு அழகு பெறும். இதயத்தில் எழுதினால்தான் வாழ்க்கை அழகு பெறும்.